அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பிற்கினியவர்களே, எது அமல்? பொதுவாக வந்து நாம் என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால், தொழுவது சுன்னத்தான ஃபர்லான நஃபீலான தொழுகைகள், தராவிஹி, தஹஜத்து, நோன்பு, சுன்னத்தான நஃபீலான நோன்புகள், ஃபர்லான நோன்புகள், ஜக்காத்து கொடுப்பது, குர்பானி கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது, தர்மம் செய்வது, இதெல்லாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் அமல்கள் அப்படின்னு நாம் நினச்சிட்டு, இது மட்டும்தான் அமல்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுவும் போக மற்றவை, அதாவது நம்முடைய குடும்ப வாழ்க்கை இருக்கிற, அதாவது ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், பிள்ளைகளோடு உற்றார் உறவினரோடு வரவு செலவுகள், வியாபாரங்கள், நம்முடைய பேச்சுக்கள், நடைமுறைகள், இதெல்லாம் வந்து உலகத்தினுடைய விஷயங்கள் அப்படின்னு நாம் என்ன நினச்சிருக்கோம்னா, இது அமல்கள். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இதெல்லாம் அமல்கள். நம் குடும்ப வாழ்க்கையாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில், நம்ம இந்த தனிப்பட்ட உலகத்தில் நம்ம மனிதர்களோடு தொடர்பில் இருக்கிறோம்ல அல்லவா, இதெல்லாம் வந்து உலகத்தினுடைய சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இது தனி அது தனின்னு நம்ம பிரித்ததுனால தான் நம்மிடத்தில் வந்து என்ன இல்லை அப்படின்னு சொன்னால், பேச்சுக்களில் உண்மை இல்லை, செயல்களில் வந்து நேர்மை இல்லை, அதுக்கப்புறம் என்ன வரவு செலவுகள் பொய் இருக்கிறது, குடும்பங்களுக்கு மத்தியில், உறவுகளுக்கு மத்தியில், கணவன் மனைவிக்கு மத்தியில், குழந்தைகளுக்கு மத்தியில் எல்லாவற்றிலும் பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இதை நாம் பிரிச்சிட்டோம். இதை பிரித்ததுனால இது வேறு அது வேறு அப்படி சில பேர் தொழுவாங்க. நன்மைகள்லாம் பார்த்திங்கன்னா நோன்பு வைப்பாங்க, தொழுவாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ஆனால் குடுக்கல் வாங்கல்ல தவறு இருக்கும். ஒரு வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நேர்மை இருக்காது, கொடுக்க வேண்டியவங்களுக்கு முறையாக கொடுக்க மாட்டாங்க, வாங்கின கடன்களை ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, வியாபார ரீதியாக வாங்கின கடன் சரி, மற்ற தேவைகளுக்காக வாங்கின சரி. அதே மாதிரி பேச்சுக்கள் பேசுகின்ற பொழுது பொய்களை பேசுவாங்க. ஒரு நகைச்சுவைக்காக அதிகமான முறையில் பொய்கள் பேசுவது, கணவன் மனைவிக்கு மத்தியிலும் பொய்கள், ஒரு உண்மை இருக்கிறதில்லை, அவங்களுக்கு மத்தியிலும் பொய்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில் பொய்கள், உறவுகளுக்கு மத்தியில். இது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லாவற்றும் உண்மையாக இருக்கிறதில்ல, எல்லாத்துலேயும் பொய் சொல்லிடுறது. இருக்கா பணம் இருந்தாலும் இல்லைன்னு சொல்கிறது, சில பேர் பணம் வச்சுக்கிட்டே மற்றவங்கள்ட்ட கேட்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது தவறுன்னு தெரியாமல் நாம் எல்லோருமே இதை செஞ்சு கொண்டு இருக்கின்றோம். எல்லோருமே வந்து இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். என்ன காரணம்னா, இதை ரெண்டையும் பிரிச்சுட்டோம். அன்பிற்குரியவர்களே, அமல்கள்னு சொன்னால் எப்படி நாம் தொழுகை, இபாதத்து, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இதெல்லாம் எப்படி அமல்னு நினச்சி நாம் கரெக்டாக செய்கிறோமோ, அதை விட ஒரு படி இதில், அதாவது மனிதர்களோடு நாம் உறவாடி கொண்டிருக்கின்றமே இந்த வாழ்க்கையில் நாம் கொடுக்கல் வாங்கல, நம்முடைய பேச்சுக்களில், நடைமுறைகளில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னு சொன்னால் அமல்களில் குறை இருக்குன்னு வைங்களேன், என்னுடைய தொழுகையில் குறை இருக்குது, நோம்புல குறை இருக்குது, ஜக்காத்தில் குறை இருக்குது, ஹஜ்ஜில் குறை இருக்குன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அதை மன்னிச்சிருவான். அல்லாஹ் மன்னிச்சு, அல்லாஹ் நினச்சா மன்னிச்சு நம்மளை என்ன செஞ்சிருவான், சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆனால் மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு கணவன் மனைவியோ, மனம் என்ப பெற்றோர்கள் பிள்ளைகள், பிள்ளைகள் பெற்றோருக்கு உறவு மத்தியில், ஒரு வியாபார ரீதியாக அண்டை வீட்டாருக்கு, சொந்த பந்தங்களுக்கு, இது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் யாருக்கும் தவறு இழைத்திருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் மன்னிக்காத வரை, அந்த பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்கள் வந்து மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மளை மன்னிக்கிறது கிடையாது. அப்போது இந்த விஷயங்களில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால்தான் நாம் வந்து ஒரு தும்புனா, மூமின் தும்புனா கூட நாம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். மூமின் தும்புனா, ஒரு மூமின் என்ன சொல்கிற, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி தும்புனா அவருக்கு பதில் நாம் யர்ஹமுல்லாஹ் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே போல் செருப்பு அணிகிறோம் அல்லவா, செருப்பு அணிகின்ற பொழுது கூட வலது காலை இல்லை முதல்ல அணியணும். அதே போல் பாத்ரூமுக்கு சொல்ல போகும்போது இடது காலை முன் வைத்து சொல்லணும். வரும்போது வந்து வலது காலை வச்சுட்டு வரணும். பாத்ரூம் போகும்போது கூட துவா சொல்லணும். அதனால தான் காலையிலிருந்து இரவு படிக்கின்ற வரை நம்மளுக்கு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்களையும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நம்முடைய பேச்சுக்களில் என்ன இருக்கணும், உண்மை இருக்கணும். பேச்சுக்களில் உண்மை இருக்கணும். நாம் என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால், சர்வசாதாரணமாக போய் பேசுகிறோம். கொடுக்குறவங்களுக்கு வாக்கு கொடுத்தோன்னு சொன்னால், இன்றைக்கி பணம் கொடுக்குறோன்னு சொன்னால் அன்றைக்கி பணம் கொடுத்துடணும். அதை விட்டுட்டு அவங்க இதை இப்போ அதே மாதிரி பணம் கேட்கும்போது ஒரு மாதம்னா 2 மாதம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம எப்போ கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கேட்கணும். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, 2 மாதம் தரேன், 3 மாதம் கழித்து தரேன்னா தரமாட்டாங்க. அதனால் நம்ம என்ன செய்வோம், ஒரு 10 நாள் 15 நாளுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே இழுத்து அடிக்கலாம் அப்படின்னு நினச்சிலாம் சில பேர் கடன்களை வாங்கி இழுத்தடித்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். சாப்பிடும்போது கூட துவா ஓதணும். அதே போல் சாப்பாடில் ஹக்கு இருக்கிறது, மனைவி மக்களுடைய ஹக்கு இருக்கிறது, நம்முடைய பேச்சுக்களில் ஹக்கு இருக்கிறது. அதே போல் கணவன் மனைவிக்கு, அதாவது கணவனுடைய சொல் பேச்சு நடக்கணும். மனைவி தொழுவுறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன இல்லை, அது மட்டும் பிரயோஜனம் இல்லை, கணவனுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். அதே போல் மனைவியிடத்திலும் கணவன் அன்பாக இருக்க வேண்டும். ஒரு மனைவிக்கு உணவு ஊட்டுவது கூட என்னது, அமல்கள் தான். அதுவும் அமல்கள் தான். நாம் இங்கே இன்றைக்கி உணவு மனைவியோட விளையாடுவது அமல்களில் உள்ளதான். நீ நமக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? மனைவிட்ட பேசுகிறதுக்கே நேரம் இல்லை. காரணம் மனைவியோடு எங்கே சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கிறது, மனைவிக்கு எங்கே ஊட்டி விடுறது, அவங்க இவங்க காலையில், ஆண்கள் காலையில் போனால் நைட்டு தான் வராங்க, யார் சாப்பிட்றாங்க யார் சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையே இன்றைக்கி மாறி போச்சு. மாறினா நம்ம மறுமையும் அமல்களையும் என்ன செஞ்சிட்டோம், உலக வாழ்க்கையும் தனித்தனியாக பிரித்து வைத்து விட்டோம். இதனால தான் இன்றைக்கி பாவங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது, தவறுகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. எனவே இதுவும் அதுவும் ஒன்று தான். இதுவும் அது இதில் தான், இதில் எப்படி நம்ம அமல்களில் கவனம் செலுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இதுவும் அமல் தான். நம்முடைய வாழ்க்கை என்பதும் அமல் தான். இதை முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வேறு அது வேறு அல்ல, இது வேறு அது வேறு அல்ல. நம்முடைய இப்போ ஒரு மஷூரா, அதாவது ஒரு வீட்டில் ஒரு சின்ன நம்ம இந்த கல்யாணத்துக்கு இன்றைக்கெல்லாம் வந்து அன்றைக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, ஒரு நாள் காட்சி நடக்குதுன்னா சொந்த பந்தங்கள்லாம் உட்காந்து ஒரு ஆலோசனை கேட்பாங்க, மசூராவெல்லாம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் செஞ்சுட்டு போயிடுறேன், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க அதை செஞ்சு, ஒரு மஷூரா கிடையாது. வீட்டில் கூட மனைவி இடத்துல கூட நாளைக்கு கணவன் மனைவி என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன சமைக்கிறது, நாளைக்கு என்ன காலை உணவு என்ன, மதியம், இப்படி ஒரு மசூரா செஞ்சு சமைச்சு பாருங்கள். அன்னைக்கு வேகமாக சாப்பாடெல்லாம் காலி ஆகிடும்.
இப்படிலாம் இன்னைக்கு யார் மசூரா செய்கிறது? மனைவி அவங்க கடமைக்காக சமைக்கிறாங்க, கணவன் கடமைக்காக சாப்பிட்டு போகிறாங்க, பிள்ளைங்களும் கடமைக்காக சாப்பிட்டு போகிறாங்க. இது போன்று இன்னைக்கு இப்படி தான் எல்லாருடைய வாழ்க்கையும் ஆகிவிட்டது. அன்பிற்கினியவர்களே, நான் மீண்டும் சொல்கிறேன், அமல்கள் வேறு, நம்முடைய குடும்ப வாழ்க்கை உலக வாழ்க்கை வேறல்ல. இரண்டிலும் அமல்கள் இருக்கிறது. இதுவும் அமல்களோடு சேர்ந்ததான். நம்முடைய பேச்சு அமல்கள் தான், நம்முடைய பார்வை அமல்கள் தான், நம்முடைய நடை அமல்கள் தான். நம்ம ஒரு நடக்கிற நன்மையான விஷயத்துக்கு நடந்தால் அது அமலில் சேர்ந்தது, தீமையான விஷயத்துக்கு நடந்தால் அது பாவத்தில் சேர்ந்தது. நம்முடைய பார்வை, ஒன்று பெண்ணை பார்க்குறோம், அழகாக அல்லாஹ் நினைக்கிறோம், அல்லாஹ் அந்த பெண்ணை அழகாக படைத்திருக்கிறான் அப்படின்னு நல்ல எண்ணத்தில் பார்த்தா அது அல்லாஹ்வை புகழ்ந்தால் அது நன்மை. அதை தவறான எண்ணத்தில் அந்த பெண்ணை பார்க்கின்ற போது அது தவறு. அதே போல் நம்ம பேச்சுக்கள், நம்ம சுவாசிக்கிற காற்று எல்லாமே என்னது, நன்மையான விஷயந்தான். அதை எதை கொண்டு நாம் எப்படி நினைக்கிறோமோ அது நன்மையில் போய் முடியும். அது தீமையின் பக்கம் இருக்குமே ஆனால் தீமையான எண்ணத்திலே, தீமையான தவறான எண்ணத்தோடு நம்முடைய பார்வை, செயல்கள், பேச்சுக்கள், நடைமுறைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அது பாவமாக ஆகிவிடுகிறது. நம்முடைய பார்வை, பேச்சுக்கள், நடைமுறை எல்லாம் நன்மையை நோக்கி, அல்லாஹ்வை நோக்கி, மறுமையை நோக்கி இருக்குமே என்று சொன்னால் அது என்ன ஆயிடுது? நன்மையாகிவிடும். வியாபாரத்தில் கூட உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க. அதனால தான் வட்டி கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா என்ன காரணம்? வட்டி வாங்கி வியாபாரம் செய்கிறது, சாப்பிடுவது எதனால் தடுக்கப்பட்டிருக்குன்னா அதனால தான். வட்டி இப்போ நம்ம அமல்களுக்கும் வட்டிக்கும் சம்மந்தம். நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு, அது அந்த சப்ஜெக்ட். வட்டிங்கிறது எங்கே வரும்? தொழுகையில் வருதா வட்டி? நோன்புல வருதா வட்டி? வராது. அப்போ வியாபாரத்தில் வட்டி வந்துடுது. அப்போ வியாபாரம் செய்யணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல அந்த வட்டி பணம் வருது. அப்போ பணம் நேர்மையாக இருக்க வேண்டும். அந்த பணம் நேர்மையாக இருந்தால்தான், நம்முடைய நேர்மையான சம்பாத்தியம் இருந்தால்தான் நாம் சாப்பிட்ற ஆடை, உடுத்துகிற உடையிலிருந்து, சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, குடிக்கிற தண்ணியிலிருந்து நம்முடைய சுற்றுச்சூழல் எல்லாமே ஹலாலாக அமையும். அதில் வருமானத்தில் ஹராம் வந்துருச்சுன்னா நம்முடைய எல்லா விஷயங்களும் ஹராம் கலந்துருது. அப்போ அது பாவமாகி விடுது. இப்போ தான் நாம் பயன்படுத்துகிற அந்த செல்ஃபோன் இருக்கிறது அல்லவா? இப்போ நம்ம செல்ஃபோன் எல்லோருமே பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த செல்ஃபோன் என்பது இது நாம் நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், நல்ல விஷயங்களை பேசுகிறோம், நல்ல விஷயங்களை பார்க்கிறோம், நன்மையான விஷயங்களை பேசுகிறோம், நன்மையான விஷயம் பார்க்குறோம், நன்மையான விஷயங்களை மற்றவர்களுக்கு பகிர்கிறோம் என்று சொன்னால் அதில் நமக்கு இபாதத் அமல் தான், அது ஒரு நல்ல அமல்கள். அதை கொண்டு மற்றவர்கள் அமல் செய்கின்ற பொழுது, அதை கொண்டு நாம் அனுப்புகிற செய்தியை கொண்டு அமல் செய்கிறார்கள், துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு நல்ல விஷயம், அதுக்கு நன்மை இருக்கிறது. அதே செல்ஃபோனை கொண்டு நாம் தவறான விஷயங்களை பார்ப்பது, தவறான விஷயங்களை பேசுவது, தவறான செய்திகளை அனுப்புவோம் என்று சொன்னால், நம்பிக்கை இல்லாத விஷயங்கள், ஆதாரமற்ற விஷயங்கள்லாம் கேட்பதெல்லாம், பார்ப்பதெல்லாம், பரப்பி கொண்டிருப்பது, ஃபார்வேர்டு மெசேஜ்களை அனுப்புவோம் சொன்னால் அது எல்லாத்துக்குமே தீமை இருக்கிறது. ஒரு விஷயம் உண்மையா பொய்யா என்று தெரியாமல் நமக்கு வரக்கூடிய விஷயத்தை நாம் மற்றவர்களுக்கு அனுப்புகிறோம் என்று சொன்னால் அதுக்கு நிச்சயமாக தீமை இருக்கிறது. எனவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நமக்கு வருகின்ற பொழுது அதை யார் அனுப்பினார்கள், அது விஷயம் உண்மையா, இதை மற்றவர்களுக்கு அனுப்பலாமா அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு நாம் செய்திகளை அனுப்பணும். அப்போ தான் நன்மை கிடைக்கும். எதுவுமே ஆராயாமல் நாம் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அனுப்பினா அதுக்கு தீமை கிடைக்கிறது. அதே போல் தான் சாப்பாடு கொடுப்பது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யார் யாருக்கோ சாப்பாடு கொடுப்பாங்க. அதாவது சகரில் நான் நோம்பாளிகளுக்கு 100 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன், 200 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன், நோன்பு திறக்க அதை வாங்கி கொடுத்தேன், இதை வாங்கி கொடுத்தேன்னா பெருமையாக பேசிப்பாங்க. அண்டை வீட்டாருக்கு உணவு கொடுக்க மாட்டாங்க, பசித்து வரவங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டாங்க, சொந்த பந்தங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டாங்க. உணவு கொடுப்பது கூட நன்மையான விஷயம், அதுவும் அமல்கள் தான். உறவுகளை அழைத்து நாம் அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ விசேஷங்களை வீட்டில் வச்சு ஒரு இறந்தவங்களுக்கு ஃபாத்தியாங்கிற பேரில் அவங்க நினைவு நாள்கள் என்ன சொல்லுவோம், சொந்த பந்தங்களை கூப்பிட்டு நண்பர்களை கூப்பிட்டு என்ன செய்வாங்க, துவா ஓதி சொந்த பந்தங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இன்றைக்கி எல்லாம் துவா ஓதுறதுக்கு ஆதாரம் இல்லை, ஃபாத்தியா ஓதுறதுக்கு ஆதாரம் இல்லை எல்லாத்தையும் சொல்லி அப்படி என்ன சாதிச்சோம், எல்லா குடும்பங்கள்லாம் பிரிஞ்சது தான் மிச்சம். ஏதோ ஒரு வகையில் ஒரு மனக்கசப்புகளை உருவங்கள் இருக்குன்ற நேரத்தில் ஏதாச்சும் இந்த மாதிரி வீட்டில் முன்னோர்கள் பேரை சொல்லி என்ன செய்வாங்க, ஃபாத்தியா ஓதுறோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அழைச்சி அந்த ஒரு மனக்கசப்பை நீக்குவாங்க. அந்த உணவு கொடுத்து அதை நீக்கும்போது அவங்களுக்கு மத்தியில் அந்த பிரிவாக இருந்தவங்களுக்கு மத்தியில் ஒரு சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ உணவுகளை கொடுக்கின்ற பொழுது இதில் நன்மையான விஷயம் அமைகிறது. இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கமே இல்லை. இன்றைக்கி என்ன செய்கிறோம், பசிக்குன்னு கேட்டு வரவனுக்கு 5 ரூபா 10 ரூபா கையில் கொடுக்குறோம். ஆனால் நண்பர்களை இப்போ இருக்கிற வசதி இருக்கவங்களை கூப்பிட்டுட்டு ஹோட்டலில் கூப்பிட்டு ஆயிரக்கணக்கில் 2000 2000ன்னு செலவு பண்ணி சாப்பிட்டு வரோம். தேவை உடையவங்களுக்கு நாம் செய்கிறதில்ல, தேவை இல்லாதவங்களுக்கு நாம் செய்கிறோம். இதுதான் நம்முடைய இன்னைக்கு வந்து இது ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலையை மாறிவிட்டது. அமல்கள் வேறும் குடும்ப வாழ்க்கை வேறுமாக நாமே என்ன செஞ்சிட்டோம்னா பிரித்து வச்சிருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. எனவே மீண்டும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால், அமல்கள் வேறு குடும்ப வாழ்க்கை வேறு அல்ல, இரண்டுமே ஒன்றுதான். இரண்டிலுமே நன்மைகள் இருக்கிறது, இரண்டிலுமே அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. நபியுடைய சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறை, நம்முடைய வாழ்க்கை வழிமுறை என்பதே நபியினுடைய, நம்ம எப்படி வாழணும்னு சொன்னால் நபி எப்படி வாழ்ந்திருக்கிறாங்களோ அது அல்லாஹ்வுக்கு வாழ்க்கை இல்லை. அல்லாஹ்வுக்கு வந்து அவனை குடும்பம் கிடையாது, மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, அவன் யாரும் பிறக்கவும் இல்லை, அவன் யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை. அப்போ அல்லாஹ் தனித்தவனாக இருக்கின்றான். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை என்பது நபியுடைய வாழ்க்கை. நபி எப்படி வாழ்ந்து சென்றிருக்கின்றார்களோ அதுபோல் நம்ம உடுத்துகிற உடை கரண்டிக்கு காலுக்கு மேலே உடுத்துறோன்னு சொன்னால் அது சுன்னத்து, அது அமல், நபியுடைய சுன்னத்து. அதை கரண்டைக்கு கீழே நம்ம ஆடையான்றால் அது தீமையாக மாறிவிடுகிறது. தாடி வைப்பது சுன்னத்து, மீசை கத்திரிப்பது சுன்னத்து, இதெல்லாம் நன்மைகள், நம்முடைய பழக்க வழக்கத்தில் நன்மைகள். பெண்கள் தங்களுடைய ஆடைகளை ஒழுக்கமாக அணிந்து கொண்டு வெளியே தலையை குனிந்து கொண்டு மற்ற ஆண்களுக்கு ஆண் பார்வைக்கு படாமல் நடந்து சென்று வருவது நன்மை.
அதை அவர்கள் மற்ற ஆண்கள் பார்வைக்கு பட்டு சென்று வருவார்கள் என்று சொன்னால் அது தீமையாக மாறிவிடுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கை என்பது வேறல்ல, அமல்கள் என்பது வேறல்ல, இரண்டும் ஒன்று தான். இதை புரிந்து நாம் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கையை தந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவோடையும் ஷஃபாத்தோடையும் நம்மளுக்கு வாழ்க்கையை அமைத்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.